Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல vazhakkai varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் 2 vazhakkai எடுத்து வச்சுருக்கேன். இதை செய்கிறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். ரொம்ப எடுக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். லேசாக அந்த க்ரீன் கலர் இருக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். தோல் சீவிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வாழைக்காயிலும் தோல் சீவியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காயை இதில் சேர்த்துடலாம். ஒரு 50% அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை மூடி போட்டு விட்டுடலாம். வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்திருக்கு. 50% அளவுக்கு வெந்தாலே போதுங்க. கிட்டத்தட்ட 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேக வச்ச வாழைக்காயெல்லாம் தண்ணி இருத்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். வாழைக்காய் வறுவலுக்கு ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு பாத்திரம் ஹீட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் 4 பீஸ் தேங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கலர் மாறு வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் பூண்டோட கலர் மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வறுபட்டுடுச்சு. காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சு போயிடும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாய் தூளோட பச்சை வாசனை போய் எல்லாம் நல்லா வறுபட்டுருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே பாத்திரத்தில் தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாய் 2ஆக சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம வேக வச்ச வாழைக்காயை சேர்த்துடலாம். வாழைக்காய் சேர்த்துட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி அரைச்ச வெங்காயம் தேங்காவை சேர்த்துடலாம். கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வாழைக்காய் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தோம். எந்த அளவுக்கு உப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுடலாம். வாழைக்காய் சரியான அளவு வெந்திருக்கிறதுனால மசாலா கலக்கும் பொழுது கரெக்டாக இருக்குது. ரொம்ப வேக விட்டுட்டிங்கன்னா இந்த மசாலா சேர்த்து நம்ம கலக்கும் பொழுது குழஞ்சிரும். ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாம் நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாலாம் நம்ம வேக விடலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். 3 நிமிஷம் ஆயிருக்கு. இடையில ஒரு முறை இப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய vazhakkai varuval ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.